மாம்ஸ் மேஜிக்கிற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம தேங்காய் பாலில் பாலும் பழமும் எப்படி செய்கிறதுங்கிறத பற்றி பார்க்கலாம். கிராமப்புறத்தில் புதுசாக கல்யாணம் ஆனவங்க மொத மொத வீட்டுக்குள்ளே வரும்போது இந்த பாலும் பழத்தை இதை செய்கிறதுக்கு 4 வாழைப்பழம், 2 தடவை எடுத்த தேங்காய் பால் 2 கப்பு, 1/4 கப்பு வெல்லம். இப்போ வாழைப்பழத்தோட தோலை ஒன்று ஒன்றா உரித்து எடுத்துக்கிடுவோம். இதை நல்லா மசிக்கணும். இந்த தேங்காய் பாலும் பழமும் ஒரு பழைய கலாச்சாரத்தின் அடையாளம். பசும்பால்லையும் இந்த பாலும் பழமும் செய்யலாம். ஆனால் பசும்பாலில் செய்கிறத விட தேங்காய் பாலில் செய்கிறது தான் ருசி ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வெல்லமும் சேர்க்கும். இந்த வெல்லம், தேங்காய் பால், பழம் எல்லாம் சேர்ந்து ஒரு தனி டேஸ்ட்டையே கொடுக்கும். நல்லா மசிச்சாச்சு. அடுத்ததாக வெல்லம் சேர்த்துக்கலாம். 2 கப்பு தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கிறேன். அதில் 1 கப்பு இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். அந்த வெல்லம் வந்து நல்லா கரையணும். நம்ம இது வந்து கொஞ்சம் இடித்து தான் போட்டிருக்கேன். அதனால் நல்லா கரையிறது வரை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கலாம். அடுத்ததாக 2வது கப்பு பாலையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். 4 பழத்துக்கு 2 கப்பு தேங்காய் பால் எடுத்துருக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, ஏலக்காய். ஏலக்காய் வாசம் பிடிக்கலைன்னா அதை சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். அவ்வளவுதான், தேங்காய் பாலும் பழமும் ரெடி ஆயிட்டு. தேங்காய் பாலும் பழங்களும் உடலுக்கு ரொம்ப நல்லது, இயற்கையான சத்து. பாலும் பழமும் எப்படி செய்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Mom's Magic சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.